Ninety nine acres dot காம்ல தெரிஞ்சுக்கங்க.
விண்வெளி தொழில்நுட்பத்தை கடல்சார் தொழிலில் புகுத்தி வரும் சீனா உலகின் மிகப்பெரிய பயோனிக் திமிங்கல சுறாவை உருவாக்கி இருக்கிறது. பார்க்க திமிங்கல சுறா போலவே இருக்கும் இது உண்மையில் பயோனிக் திமிங்கல சுறா. சீனாவின் ஷென்யாங் ஏரோஸ்பேஸ் ஷின்குவாங் குழுமம் இதனை உருவாக்கி இருக்கிறது. உயிருள்ள இயற்கையான உருவத்தை போன்றே ரோபோவை உருவாக்குவதே பயோனிக். இம்முறையில் ஏற்கனவே பயோனிக் கொலைக்கார திமிங்கலம், பயோனிக் ஜெல்லி மீன், பயோனிக் டால்பின் உள்ளிட்டவற்றை உருவாக்கி வரும் இந்நிறுவனம் தற்போது உலகின் மிகப்பெரிய திமிங்கல சுறாவை வடிவமைத்து இருக்கிறது. ஐந்து மீட்டர் நீளம், முன்னூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட இந்த சுறா நீந்துவது, திரும்புவது, வாயை திறந்து மூடுவது, ஆழத்திற்கு செல்வது என அனைத்தையும் திமிங்கல சுறாவை போலவே தத்ரூபமாக செய்கிறது. ஜிபிஎஸ் போல சீனாவின் பிடிஎஸ் மூலம் இயங்கும் இந்த ரோபோவை தொலைவில் இருந்து ரிமோட் மூலமே இயக்க முடியும். வினாடிக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மீட்டர் வேகத்தில் செல்லும். இருபது மீட்டர் ஆழம் வரை பயணிக்கும். ஆப்டிக்கல் கேமரா, சென்சார், சோனார் கருவி உள்ளிட்டவை பொருத்தப்பட்டு உள்ள இந்த ரோபோ கடல் நீரின் தரத்தை மதிப்பீடு செய்தல், ஆழ்கடல் நிலப்பரப்பை அளவிடுதல் உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப்பட இருக்கிறது.
உலக புகழ்பெற்ற சாண்டா மரியா மகியோர் தேவாலயத்தில் லேசர் ஒளி விளக்கு, செயற்கை பனி என பனிமய மாதா விழா விமரிசையாக நடந்தது. இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள சாண்டா மரியா மகியோர் தேவாலயம் உலக புகழ் பெற்றது. கிபி முன்னூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு கோடை காலத்தில் அப்போதைய போப் லிபேரியஸின் கனவில் கன்னிமேரி தோன்றி எஸ்குலின் குன்று மீது உறைபனி விழும் இடத்தில் தமக்கு தேவாலயம் எழுப்புமாறு கூறியிருக்கிறார். கோடை காலத்தில் பனி எங்கு வரப்போகிறது என நினைத்தவாறே எஸ்குலின் குன்றை அவர் பார்த்தபோது அந்த மலை பனிமயமாக காட்சியளித்திருக்கிறது. கனவில் வந்த கட்டளையை ஏற்று அந்த இடத்தில் சாண்டா மரியா மேகியோர் தேவாலயத்தை போப் லிபேரியஸ் எழுப்பினார். ஆண்டுதோறும் இந்நிகழ்வை கத்தோலிக்கர்கள் விழாவாக கொண்டாடுகின்றனர். அதன்படி சாண்டா மரியா மகியோர் தேவாலயம் முன்பு இந்த ஆண்டு விழா களை கட்டியது. லேசர் ஒளிக்காட்சியும் நடத்தப்பட்டது.
Sì, lo so che non c'è quando manca il sole.
நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக திருத்தந்தையின் கனவில் மேரி தோன்றியதை போன்ற காட்சியும் நடத்தப்பட்டது. ரோம் நகரில் இரவிலும் கூட முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகி வரும் நிலையில் செயற்கையாக பெய்த பனிமழையில் நனைந்தவாறே முழு நிகழ்ச்சியையும் சுற்றுலா பயணிகளும் மக்களும் ரசித்தனர்.
Accidentally broke into the land of little people. He was not only tied up with ropes, even his two hundred yards of shoes were locked up. But this is not difficult to defeat him. He got up with full body force, and the wooden stake on the ground pulled up. The surrounding village was also thrown.
புலி திரைப்படத்தில் வரும் இக்காட்சியைப் போல குள்ள மனிதர்கள் பற்றிய பல கதைகளை சிறுவயதில் கேட்டு இருப்போம். குல்லிவர் இன் லில்லிபுட் கதைகளை பாட புத்தகங்களில் படித்தபோது இப்படியும் நிஜத்தில் குள்ள மனிதர்கள் இருந்து இருப்பார்களா என்ற கேள்வி நமக்குள் எழுந்து இருக்கலாம். அதற்கான சான்று இந்தோனேஷிய தீவுகளில் கிடைத்து இருக்கிறது. சிறுத்தைகளிலேயே பனிச்சிறுத்தை, படைச்சிறுத்தை, ஜாகுவார், கருஞ்சிறுத்தை என பல வகைகள் இருப்பதைப் போலவே ஹோமோ எரெக்டஸ், ஹோமோ ஹெபிலிஸ் வரிசையில் வந்தவர்களே இன்றைய நவீன மனிதர்களான ஹோமோ சேப்பியன்ஸ். நாம் கதைகளில் கேட்டதைப் போல நிஜத்திலும் குள்ள மனிதர்கள் வாழ்ந்து மறைந்ததை இரண்டாயிரத்தி மூணில் தான் நாம் உறுதி செய்தோம். இந்தோனேஷியாவின் புளோர்ஸ் தீவில் நடந்த அகழாய்வில் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த குள்ள மனிதர்களின் படிமம் கிடைத்தது. மூன்றரை அடி உயரம் மட்டுமே இவர்கள் இருந்து உள்ளனர். புளோரிஸ் தீவில் இந்த படிமம் கிடைத்ததால் குள்ள மனிதர்களுக்கு ஹோமோ புளோரோசியன்ஸ் என பெயர் வைத்தனர் ஆய்வாளர்கள். இந்நிலையில் அதே தீவில் அண்மையில் நடந்த ஆய்வில் ஏழு லட்சம் ஆண்டுகள் பழமையான குள்ள மனிதரின் கை எலும்பு, பல் உள்ளிட்டவை கிடைத்து உள்ளன. அவர்கள் மூன்றடி உயரம் மட்டுமே இருந்து உள்ளார்கள். இதன் மூலம் புளோரோசியன்ஸ் ஏற்கனவே கூறப்பட்டதை விட குள்ளமானவர்கள் என தெரிய வந்துள்ளது.
டிஎன்ஜி எனப்படும் டால்சே எகபானா அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் முன்னணியில் இருக்கும் இத்தாலி நிறுவனம் பெண்களுக்காக பிரத்யேகமாக இந்நிறுவனம் தயாரிக்கும் வாசனை திரவம் மிகவும் விலை உயர்ந்தது. பெண்களுக்காக அழகு பொருட்கள் தயாரித்து வந்த இந்நிறுவனம் பெண்கள் கொஞ்சி மகிழும் நாய்களுக்காகவும் பிரத்யேகமாக பெர்ஃப்யூமை அறிமுகப்படுத்தி இருக்கிறது.
நாய்களுக்கு விதவிதமாக ஆடை அணிவிப்பது, அவற்றை அழகு நிலையங்களுக்கு அழைத்துச் செல்வது, சிகை அலங்காரம் செய்து விடுவது, ஸ்பாவுக்கு கூட்டிச் செல்வது என செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்களின் உலகமே தனி. இவர்களின் இந்த குணமே செல்ல பிராணிகளுக்காக மிகப்பெரிய சந்தையை உருவாக்கி இருக்கிறது. நாய்களுக்கான மேக்கப் பொருட்கள் வரிசையில் புதிதாக இணைந்திருக்கிறது டிஎன்ஜி நறுமண திரவம். சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ள இதன் விலை ஒன்பதாயிரம் ரூபாயாம். பிரிக்க முடியாதது எது என்றால் நாயும் மோப்ப சக்தியும் என்று சொல்லும் அளவுக்கு இரண்டும் பின்னி பிணைந்தவை. அப்படி இருக்கும்போது அதன் நுகர்ச்சி திறனை இது பாதிக்கும் என்று நாயை வளர்க்கும் ஒரு சாரர் எதிர்க்கின்றனர். அதே நேரத்தில் நமது வீட்டில் சோஃபா மீது நமக்கு அருகிலேயே வைத்துக் கொள்ளும் நாயின் உடலிலிருந்து நறுமணம் வீசினால் மனதுக்கு இதமாகத்தானே இருக்கும் என்கின்றனர் மற்றொரு தரப்பினர்.